எழும்போதே சாஸ்தாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். ஏன் குளிக்கிற குளிச்சு வேட்டை வேலை குளிச்சா என்ன குளி காட்டினேன் நான். சரி, நான் வந்து இல்லறத்தானாச்சே, பெண் உறவு கொண்டேன், அதெல்லாம் ஆசானுக்கு தெரியும். உடல் தூய்மை வேண்டும், அது நல்லது தான். உடனே குளிக்கணும். பெண்ணுறவு கொடுக்கின்ற மக்கள் உடனே குளிச்சிடணும். அதுக்கு அது அது பின்னாடி பேசிக்கலாம். அதை வந்து ரொம்ப பேசினா அது அது இதாக போயிடும். ஆக என்ன செய்யணும்? காசை காலை எழு காலை எழும்போதே சாஸ்தாங்கம் விழுந்து வணங்கணும். நான் கைகளால் செய்த பாவம், உடம்பால் செய்த பாவம், எல்லா பாவத்தையும் திருவடி சமர்ப்பிக்கிறேன். அடிமை ஏற்று அருள் செய்ய வேண்டும், அடிமை ஏற்று அருள் செய்ய வேண்டும், அடிமை ஏற்று அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கணும். அப்படி தினம் விழுந்து வணங்கி அதுக்கப்புறம் அது ஆறு மணிக்கு இருந்து காலை வணக்கமே. அது எடுத்தோமே காலை வணக்கம். அடியேனை ஏற்று அருள் செய்ய வேண்டும், அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும், அடியேன் தூயவனாக வேண்டும், அடியேன் வாய்மூலவனாகவும் வாய்மூலவனாக இருக்க வேண்டும். அடியேன் வாய் பொல்லாத காமவெறியினை ஆட்டி படைக்கிறது, மன அமைதி பெறவில்லை, மன உடல்நிலைப்படவில்லை, இன்னும் தடுமாறுகிறேன் தடுமாறுகிறேன், என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும், என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும் கேட்கணும். இப்படி கேட்டால் அந்த என்ன செய்வார்? அருள் செய்வார்.